குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
குவியம் மீடியா ஒர்க்ஸ் தயாரிப்பில் ரக்ஷன் கேபியு தீனா நடித்துள்ள மறக்குமா நெஞ்சம் வெற்றி நடை போடுகிறது.
jharkhand மாநில முதல்வர் கைது அப்படின்னு சொல்லி செய்திகள் பார்க்குறோம். முன்னாடிலாம் அமைச்சர்களை டார்கெட் பண்ணாங்க, இப்போ முதல்வரையே டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு இடி.
jharkhand மாநில முதல்வர் கைது செய்யப்படவில்லை. அதாவது அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்த பிறகுதான் கைது செய்யப்பட்டாரே தவிர முதல்வராக அவர் கைது செய்யப்படவில்லை. அதை முதல்ல அண்டர்லைன் பண்ணி வச்சுப்போம். ஏன்னா இப்போ இதை சொன்ன உடனே இவங்களுக்கு வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களை கைது செய்யவில்லை அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து நீதிமன்ற உத்தரவு. இது வந்து ஒரு துறையினுடைய நடவடிக்கை, அமலாக்கத்துறையின் நடவடிக்கை. ஒரு அரசாங்கத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் வந்து அந்த மாதிரி நேரடியாக பண்ண முடியாது. அதுக்கு வந்து ஆளுநரிடம் முன் அனுமதி தேவைப்படும். 36 லட்ச ரூபாய் இருக்குது என்பதற்காக அவர் குற்றம் செய்தால் சொல்ல முடியுமான்னு சொல்ல முடியாது. எங்கேயுமே சொல்லலை. எந்த சட்டமே நீங்கள் பணத்தை கையில் வைத்துக்கூடாது, இருக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை.
பார்க்கப்பட்டு இப்போ அரசியல் தலைவர்கள்லாம் வந்து கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நிச்சயமா
மன உறுதியுடன் நீங்க போராடுறீங்க, துணிச்சலுடன் போராடுறீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லி தமிழக முதல்வர் அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறார். தமிழக முதல்வர் வந்து கன்னடம்
கண்டனம் தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க, கருத்து தெரிவிக்கல, கண்டனம் தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த நடவடிக்கை ஏன் தப்பு? ஏன்னா அவர் முன்ன செய்த ஏதோ பெரிய கிரிமினல் நடவடிக்கை முறை நடைபெற்றிருக்கு.
இல்ல, இப்போ இந்த இடத்துல இல்ல, நீங்க சொல்றது ஒரு பார்வை, அதாவது ஈடியோ இல்ல.
அந்த நடவடிக்கை தப்பா இல்லையா? ஒரு பார்வை இல்லை, அதுதான் சரியான பார்வை. எடுக்கப்பட்ட நடவடிக்கை எல்லாமே வலுவான ஆதாரங்கள் தான் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் வலுவான ஆதாரங்களுக்கு அத்தனை பேர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா அப்படின்னா அது ஒரு அரசியல் கேள்வி, அது எனக்கு தெரியாது. அடிப்படை ஆதாரங்கள் இல்லாமல் எத்தனை சாமானியர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், அவர் யாருன்னு நீங்கள் பாருங்களேன். அவங்களுக்காக யாரும் குரல் கொடுக்கல, அதுக்காக குரல் கொடுத்தா சந்தோஷப்படுவேன். இவங்கெல்லாம் குரல் கொடுப்பதற்கு தகுதியற்றவர்கள். இவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள், மிகப்பெரிய புள்ளிகள். இல்லை என்றால் அவர்கள் வழக்கால் வெளியே வரட்டுமே. அவங்களுக்காக நம்ம போய் ஏன் இந்த அளவுக்கு வாதாடணும்?
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் வருமான வரித்துறை அதிகாரி பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், மகிழ்ச்சி, வாழ்த்துகள்.
jharkhand மாநில முதல்வர் கைது அப்படின்னு சொல்லி செய்திகள் பார்க்குறோம்.
ஆமாம், அதுவே தவறு, அதுவே தவறு.
அமலாக்கத்துறை மீண்டும் வந்து டார்கெட் பண்ணிட்டாங்க.
ஆமாம்
முன்னாடிலாம் அமைச்சர்களை டார்கெட் பண்ணாங்க, இப்போ முதல்வரையே டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு இடி.
ஆமாம். இதை எப்படி பார்க்கணும்? முதல்ல இது வந்து பல செய்தித்தாள்கள் அப்படி தான் போட்டு இருந்தது. அவர்களுக்கும் எல்லாருடைய நெருங்கிய நண்பர்கள் தான். அவங்கள காலையிலேயே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் எல்லாருக்குமே. jharkhand மாநில முதல்வர் கைது செய்யப்படவில்லை. jharkhand மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் என்ற ஒரு ஆன பிறகு தான் கைது செய்யப்பட்டார். அதாவது அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்த பிறகுதான் கைது செய்யப்பட்டாரே தவிர முதல்வராக அவர் கைது செய்யப்படவில்லை. அதை முதல்ல அண்டர்லைன் பண்ணி வச்சுப்போம். ஏன்னா முதல்வரை கைது செய்வதும் அப்படின்னு அது மிக நிச்சயமாக ஆளுநருடைய முன்னுரிமை தேவை. அப்படியே இல்லாமலாம் பண்ண முடியாது.
நடைமுறையில் அந்த மாதிரி நடைமுறை இருக்கு.
எப்பவுமே உண்டு, எப்பவுமே உண்டு. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க மற்ற அமைச்சர்களை கைது பண்ணிட முடியும். ஆனால் இவங்களை பண்ண முடியாது, அப்படிலாம் கைது பண்ண முடியாது. ஏன்னா இப்போ இந்த சொன்ன உடனே இவங்களுக்கு வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களை கைது செய்யவில்லை அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து நீதிமன்ற உத்தரவு. இது வந்து ஒரு துறையினுடைய நடவடிக்கை, அமலாக்கத்துறையின் நடவடிக்கை. அமலாக்கத்துறைங்கிற ஒரு துறை வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கிற போது ஒரு அரசாங்கத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்கள் வந்து அந்த மாதிரி நேரடி அதுக்காக தான் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர் பதவி விலக சொல்லிவிட்டு அவர் பதவி விலக பிறகு இவங்க வந்திருக்காங்க. சரிங்களா? அப்படியே நடந்தது. அதனால் அவர் முதல்வராக கைது செய்யப்படவில்லை, முதல்வராக அவர் ராஜினாமா செய்த பிறகு கைது செய்யப்பட்டார். அது தெளிவு பண்ணி
அதான் அப்போ ஃபேக்ட்ல சில தவறு இருக்கு. அதாவது கைது செய்யப்பட்டது உண்மை, ஆனா அது சரியா பயன்படுத்தல அப்படிங்கிறது உங்களுடைய வார்த்தைகள்ல சரியா பயன்படுத்தல அப்படிங்கிறது.
அது அது பெரிய தப்பு இல்லை. அது எல்லாம் இப்படி தான் போட்டிருக்காங்க. jharkhand மாநில முதல்வர் கைது அப்படின்னு போடுறாங்க.
அவர் முதல்வராக இருக்கும்போது கைதாகல, ராஜினாமா பின்பாக முன்னாள் முதல்வராக கைதாயிருக்கார்.
நிச்சயமாக கைது செய்யப்பட்டவர், அவர் கைது செய்யப்பட்டார், முதல்வராக இருந்தார். அது ஒரு நிமிஷம் முன்னால் இருந்தால் கூட முன்னாள் முதல்வர் தான் அவர். ஆனால் முதல்வர் கைது செய்யப்பட்டாருங்கிற செய்தி தவறு, அப்படி இல்லை. ஏன்னா அவர் தான் வந்து உங்களுக்கே தெரியும், கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸுக்கு வந்து அவர் தான் ஹெட், அவரை வச்சு தான் மீதி பேரெல்லாம். அப்போ அவர் வந்து கைது செய்யறதுங்கிறதுக்கு முன்னால் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, மாநில ஆளுநருடைய முன் அனுமதியெல்லாம் பெற்று தான் பண்ணணும். அது மாதிரியான சிக்கல்லாம் தேவையில்லைங்கிறதுனால தான் இவரை ராஜினாமா பண்ண சொல்லிட்டு கைது பண்ணியிருக்காங்க. ராஜினாமாவுக்கு பிறகு கைது செய்யப்பட்டதுங்கிறது ஒன்று. அப்புறம் அவர் டார்கெட் பண்ணுறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க. முதல்வர்களை டார்கெட் பண்ணுறாங்களா? இங்கே பாருங்களேன், தவறு செய்யாமல் எப்படி டார்கெட் பண்ண முடியும் அது சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பாருங்களேன், சிபு சோரன் அவர்கள் கைது செய்யப்படுகிறார். தவறே செய்யவில்லைன்னு சொல்ல முடியுமா? அதாவது முதல்வராக இருக்கிறவர் தவறு செய்யலாம், ஆனால் முதல்வராக இருக்கிறவர்களை கைது செய்யக்கூடாதுன்னு என்னங்க அர்த்தம்? கைது எதற்காக வருகிறது? செய்த தவறு மீது தான் வருகிறதே தவிர அவர் அந்த பொறுப்பில் இருக்கிறார் என்பதற்காக வரவில்லை. என்னை பொறுத்தவரை நான் எப்போவுமே அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் எப்போதும் புலனாய்வு அமைப்புகளுக்கு சாதகமாக தான் பேசிட்டு வரேன். அதில் கூட அரசியல் கூட நான் போக விரும்பலை. அப்போது உங்களுக்கு it is not a licence to do anything whatever you want. இல்லை, இப்போ நீங்கள் வந்து நான் முதல்வராக இருக்கிறேன், நான் என்ன வேணால் தப்பு பண்ணுவேன், ஆனால் என்ன எதுவும் கேள்வி கேட்க முடியாது, கைது செய்ய முடியாது, அது எப்படி சொல்ல முடியும்? அது சொல்ல முடியாதுல்ல. அப்போது இந்த நடவடிக்கை என்பது அவர் மீது எடுக்கப்பட்டதல்ல, அவர் இழைத்த ஒரு தவறின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை. இந்த வித்தியாசம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம வந்து இதை ஒரு தெளிவு வந்துடும். உண்மையிலேயே தவறு நடந்திருக்கிறதா இல்லையா அப்படின்னு பார்க்குறோம். தவறு நடந்திருக்கு என்று தீர்மானமாக அமலாக்கத்துறை கருதுகிறது, அதனால் நடவடிக்கை எடுக்கிறது, அதனால் அவர் கைது செய்யப்படுகிறார். அப்போது ஒரு தவறுக்கான ஒரு பின்விளைவாக தான் நம்ம பார்க்கணுமே தவிர இது வந்து நேரடியாக அவர் கைது செய்யப்பட்டார் அப்படி இல்லை. இப்போ நீங்கள் பாருங்களேன், இவர் என்னை அவதூறாக பேசிவிட்டார் அப்படின்னு ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, உடனே அவர் கைது செய்து தூக்கி போய் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்லை, இப்போ இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்தி வருதுன்னா, நிலக்கரி மற்றும் நில மோசடி தொடர்பாக இடி வந்து விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அதுல பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் வந்து அவரை விசாரிச்சாங்க. கடைசியா வந்து இடி அலுவலகத்துக்கு கூட்டு போனாங்க, கடைசியா கைது பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து செய்தியா கிடைச்சிருக்கு. அப்போ முறைகேடு நடந்திருக்குன்னு இடி நினைக்கிறாங்க. ஆனா கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா,
நினைக்கிறது இல்லை, நினைக்கிறது அதுக்கான வலுவான ஆதாரம் இருக்குன்னு சொல்லுது. நினைச்செல்லாம் பண்ணுறது இல்லை. அமலாக்கத்துறை கருதுகிறது, அமலாக்கத்துறை நினைக்கிறது அப்படிலாம் இல்லை. அமலாக்கத்துறை நிரூபிக்க தயாராக இருக்கிறது. அது ஒரு வலுவான வழக்கு இருக்கிறது.
இல்ல இப்ப இடி நினைச்சா கைது பண்ண முடியாது அப்படிங்கிறீங்க.
ஆமாம், அப்படிலாம் இல்லை. நினச்சி நிச்சயமாக ஒரு வலுவான ஆதாரம் இல்லாமல் அப்படிலாம் பண்ணவே முடியாது.
ஈடிக்கு ஆதாரம் இருந்தால் தான் பண்ண முடியும்.
நல்லா வச்சுக்கலேன், இது நினைப்பது, கருதுவது, எண்ணுவது, திட்டமிடுவது இதெல்லாம் நாம் பேசிக்கலாம்.
வார்த்தையில விளையாடக்கூடாது.
ஆமாம், அப்படி கிடையாது. வலுவான ஆதாரம் இருக்கிறது, இங்கே ஒரு வலுவான வழக்கு இருக்கிறது என்று அமலாக்கத்துறை மிக நிச்சயமாக நம்புகிறது. அதன் பிறகுதான் இப்போது அந்த ரெய்டுக்கு போகும்போதே என்ன அப்படின்னா, if there is reason to believe அதான் சொல்லுது சட்டம். சட்டமே அப்படி தான் சொல்லுது. அதாவது இது வந்து ஒரு குற்றம் நடந்திருக்கிறது என்று நம்புவதற்கான வலுவான ஆதாரம் இருக்கணும். இது வெறுமனே நான் அப்படி நினச்சிட்டேன், இவர் தப்பு பண்ணியிருப்பான்னு நினச்சிட்டேன்னா பண்ணுறதுக்கு இல்லை. அதனால அதை நம்ம மாறிடுவோம். வலுவான ஆதாரம் இருக்கிறது வலுவா அமலாக்கத்துறை என்று அது நிச்சயமாக நம்புகிறது ஆதாரம். அதனால் அவங்க பண்ணி
அதான் 36 லட்சம் ரொக்கமாக வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு, சொகுசு கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் நாளிதழ்களில் வந்துட்டு இருக்கு. இப்போ 36 லட்சத்தை கைப்பற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு செய்திகள் ஒரு புறம் வந்தாலும் முறைகேடு நடந்தது, ஆதாரப்பூர்வமாக வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
இல்லை இல்லை, நான் அப்படி சொல்லலை. இப்போ நான் சொல்லிக்கிறேன், 36 லட்ச ரூபாய் விட இருக்குது என்பதனாலேயே முறைகேடு நடந்திருக்கிறதானா இல்லை, அப்படி வச்சுக்கக்கூடாதுலாம் எதுவுமே இல்லை. சரிங்களா? இன்ஃபேக்ட் அவரோட உறவினர் கூட நேற்று யாரோ பேசுனாங்க, அவருடைய புதல்வின்னு நினைக்கிறேன் பேசினாங்க. 36 லட்ச ரூபாய் இருக்குது என்பதற்காக அவர் குற்றம் செய்தால் சொல்ல முடியுமான்னு சொல்ல முடியாது. எங்கேயுமே சொல்லலையே. எந்த சட்டமே நீங்கள் பணத்தை கையில் வைத்துக்கூடாது இருக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அதேமாதிரி நீங்கள் வந்து சொகுசு கார் வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படின்னா எங்கேயுமே சட்டத்தில் இல்லை. அப்படின்னா யாருமே வாங்க மாட்டாங்கல்ல. அப்படி இல்லை. ஆனால் இதை மீறி ஆதாரம் இருக்கிறதுன்னு தான் நான் சொல்கிறேன். அவருடைய ரொக்கம் கிடைத்தது அதனால் அவர் கைது செய்யப்பட்டாரான்னா எனக்கு தெரிஞ்சவரை அது இல்லை, அப்படி இருக்க முடியாது.
அதான் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறம் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கிறாங்க, இன்னொரு புறம் இது அரசியல் ரீதியாகவும் பார்க்கப்பட்டு இப்போ அரசியல் தலைவர்கள்லாம் வந்து கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழக முதல்வர் வந்து கண்டனம் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டனம் தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க, கருத்து தெரிவிக்கல, கண்டனம் தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க.
மன உறுதியுடன் நீங்க போராடுறீங்க, துணிச்சலுடன் போராடுறீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லி தமிழக முதல்வர் அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறார் ஹேமந்த் சோரனுக்கு.
ம்,
அதே மாதிரி அடுத்தபடியாக என்ன சொல்றாருன்னா, இது பழிவாங்கும் நடவடிக்கை அப்படிங்கிறார் தமிழ்நாடு முதல்வர். மற்ற காங்கிரஸ் கட்சி பிரமுகர்கள், அங்க இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களுமே இதே கருத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம ஏற்கனவே பழைய நேர்காணலில் நம்ம பேசியிருக்கோம், இடியோ ஐடியோ வந்து பழியெல்லாம் வாங்கிட முடியாதுன்னு நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க, இப்பயும் அப்படிதான் சொல்ல போறீங்க.
ஆமாம் ஆமாம், அதிலே தான் இருக்கேன்.
பட் என்னன்னா, அது ஒருதலை பட்சமாக இருக்கு அப்படிங்கிற கருத்தை மறுபடியும் வலு சேர்க்கிற விதமாக தேர்தல் நேரத்துல நம்ம முதல்வர் வரைக்கும் போய் கொண்டு போய் நிறுத்துறாங்கல்ல, அப்ப இன்னும் அது வந்து சந்தேக கண்ணோட்டத்தானே பார்க்க வேண்டிய ஒரு பார்வையும் இருக்கு. காங்கிரஸ் கட்சியோ இல்லை மற்ற கட்சிகளோ சொல்றது மாதிரி.
இல்லை, இப்போ பாருங்களேன், நீங்கள் அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க எதிர்பார்க்குறீங்க? நீங்கள் சொல்லுங்கள். இங்கே ஒரு ஹைப்போதெட்டிக்கலாக நடக்காத ஒரு விஷயத்த சொல்கிறேன். இல்லை இவர்கள் கைது செய்தது சரிதான், இவர் உள்ளே போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது அறிக்கை விடுவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா? இப்போ நீங்கள் சொன்னால் யாராவது அப்படி அறிக்கை விடுவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா? நீதிமன்றத்தில் போய் வழக்கு நிரூபணம் ஆன பிறகு கூட தாங்க சொன்ன அந்த வாசகம் தவறு அப்படின்னு என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா? அவங்க சொல்லுங்கள். எத்தனை பேர் கைது செய்திருக்காங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்க, நீதிமன்ற வழக்கு நடக்கிறது, கீழ்மன்றத்தில், சிறப்பு நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில் எல்லா இடத்துலையும் குற்றவாளியும் நிரூபிக்கப்பட்டு அவர் தண்டனை பெற்ற பிறகும் கூட அப்போது நான் சொன்ன வாசகம் தவறுன்னு யாராவது கொடுத்துருக்காங்களா பாருங்களேன்.
அப்போ அவர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை அரசியல் என்று சொன்னால் இவர்கள் விடுகிற அறிக்கைகளும் அரசியல் தான். உங்களுக்கு தெரியும், நான் அரசியல் பேசுறது இல்லை, சரிங்களா? நான் அதுக்குள்ளே போக விரும்பல. நான் பொதுவாக பார்க்குறேன். நான் வந்து புலனாய்வு அமைப்புகளை ஆதரிப்பவனாக இருந்து நான் சொல்கிறேன், அது அரசியல் என்றால் இது அப்பட்டமான அரசியல். என்னங்க ஒருத்தராவது யோசிச்சு பாருங்களேன், இவர் என்னங்க இவ்வளோ பெரிய பொறுப்பில் இருந்துட்டு இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணியிருக்காரு, இது மக்களுடைய பணமாச்சே, இது வந்து இதில் மோசடி நடந்திருக்கிறது, தவறு அப்படின்னு யாராவது பேசுகிறாங்களா பார்த்தீங்களா? ஒருத்தராவது பேசுகிறாங்களா? நடவடிக்கை தப்பு, நடவடிக்கை தப்பு, நடவடிக்கை தப்பு. அந்த நடவடிக்கை ஏன் தப்பு? ஏன்னா அவர் முன்ன செய்த ஏதோ பெரிய கிரிமினல் நடவடிக்கை மேலே நடைபெற்றிருக்கு.
இல்ல இப்போ இந்த இடத்துல இல்ல நீங்க சொல்றது ஒரு பார்வை, அதாவது
அந்த நடவடிக்கை தப்பா இல்லையா? ஒரு பார்வை இல்லை, அதுதான் சரியான பார்வை.
இடியோ இன்கம் டாக்ஸோ வந்து முதல்வராக இருந்து கொண்டு இவர் தவறு பண்ணியிருக்காருன்னு இவங்க நீங்கெல்லாம் வந்து சொல்றீங்க, ஆதாரம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நான் என்ன கேட்குறேன், மக்கள்லாம் வந்து இவங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்கல்ல, அப்போ மக்கள் நம்பி வந்து இவங்கெல்லாம் செயல்படலையா, அமைச்சர்களோ இந்த முதல்வர்களோ அப்படி செயல்படலையா அப்படின்னு ஒன்று இருக்குல்ல இந்த இடத்துல.
இல்லைங்க, அதுதாங்க இப்போ இல்லை, நீங்கள் ரொம்ப you are trying to stretch it too far. இந்த ஒரு கேள்வி வந்து அதனுடைய அந்த குறிப்பிட்ட அந்த டொமைனுக்கு விட்டு வெளியே கொண்டு போறீங்க ரொம்ப. அது அப்படி இல்லை. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தப்பு நடந்திருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வருகிறது, அதை இவர்கள் ஆதாரம் திரட்டுகிறார்கள். ஆதாரத்தின் அடிப்படையில் இது மிக வலுவான வழக்கு என்று அமலாக்கத்துறை நம்புகிறது, அதன் மீது நடவடிக்கை எடுக்கிறது. அவர் எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கை இருக்கு இல்லையா, PMLA act இருக்கு இல்லையா, அந்த பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட், அதன்படி இந்த தவறு செய்திருந்தால் விசாரணைக்கு இவர்களை அழைத்துச் செல்லலாம், கைது செய்யலாம் இருக்கு. ஒரு இப்போ விசாரணை கைதி தான், குற்றவாளி இல்லை, ஒரு விசாரணை கைதியாக அழைத்து செல்லப்படுகிறார், கைது செய்யப்படுகிறார். இது எல்லாமே சட்டத்தில் இருக்கா இல்லையா? சட்டத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடியது தானே?
இல்ல அதுதான் அந்த சட்டத்தை வந்து இடியில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை அவங்க தவறா வந்து பயன்படுத்த பாக்குறாங்க அப்படிங்கிற கருத்தை எதிர்கட்சிகள் சொல்றாங்க.
இல்லை, அதுதான்
நான் இப்ப அண்மையில நடந்த தமிழ்நாட்டில் நடந்த உதாரணத்துக்கே வருவோமே. இப்ப இடி வந்து விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்புனாங்க, திரும்ப என்ன நடந்துச்சு, பல்வேறு கண்டன குரல்கள்லாம் வந்துச்சு, இடிக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இல்லை, நம்ம அப்படி சொல்லிங்க. ஆமாம்
நீங்க சொல்லல, பல்வேறு நபர்கள் சொன்னாருன்னு சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க, இடிக்கு அதிகாரம் இருக்குன்னு நீங்க இந்த விஷயத்துல சொல்ற மாதிரி அவங்களும் சொன்னாங்க. நானும் என்ன நினைச்சேன், இடிக்கு அதிகாரம் இருக்கு. கடைசியா இடியே திரும்ப பெற்றுட்டாங்க அந்த ஈடிக்கான அந்த சம்மனை.
ஆமாம்.
அப்போ அதிகாரிகள் அங்க தப்பு பண்றாங்க அப்படிங்கிற கருத்தும் வருதுல்ல.
நீங்கள் பாருங்களேன், நான் திரும்ப 2-3 விஷயம் சொல்லிடுறோம். சில அதிகாரிகள் செய்கிற தவறுகளை நாம் நியாயப்படுத்தவே முடியாது. இப்போ நீங்கள் சொன்ன அந்த விவசாயிகள் விஷயத்தை நாமே ரொம்ப கடுமையாக ஆட்சேபம் தெரிவித்திருக்கிறோம், அது தவறு, முன்னாலே பார்த்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் இரண்டாவது, அவர் தவறு என்றது அவர் தெரிந்த காரணத்தினால தான் அது விலக்கி கொள்ளப்பட்டது. 2. அப்புறம் மூன்றாவது, அவர் மீது வேறு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லைன்னே உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும், இது தவறு தான் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு பக்கம், சரிங்களா? தவறுகள் நடக்கத்தான் செய்யும். இப்போது ஒருவருக்கு போக வேண்டிய ரீஃபண்ட் வேற ஒருத்தருக்கு போகுது. ஒரே ஒரு இந்த பேன் இருக்குல்ல, பெர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர், நிரந்தர கணக்கு எண்ணில் ஏதோ ஒரு எண்ணையோ அல்லது ஒரு எழுத்தையோ மாற்றி இவங்க அடிச்சிட்டாங்கன்னா அது வேற ஒருத்தருக்கு போகுது ரீஃபண்டு. அது தவறு தான். அது மாதிரியான தவறுகள் எல்லா இடத்துலையும் நடக்கும். அது வந்து நம்ம இல்லை சொல்ல முடியாது. அந்த தவறு தவறு தான், அது வந்து சரிப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதற்கு பின்னால் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய ஒரு வியாக்கியானம் இருக்குல்ல, ஒரு பெரிய ஒரு சொற்பொழிவு, ஒரு பிரசங்கம் எல்லாம், அந்த அளவுக்கு அது பெருசு இல்லை.
அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் இன்னட்வர்டன்ட் மிஸ்டேக்காக தான் நான் பார்த்தேன். அது நானும் கண்டனம் தெரிவித்தேன். கடுமையாக நம்ம ibc தமிழில் பேசியிருக்கோம் அதை பற்றி. இது கடுமையான விஷயம், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், நீங்கள் லெட்டர் அனுப்புறதுக்கு முன்னாலே இது இவருக்கு தான் போகுமா அப்படிலாம் பார்க்கணும். அது இன்ஃபேக்ட் மிக மோசமாக அந்த சாதியின் பேரெல்லாம் கூட குறிப்பிடப்பட்டிருந்தது. அதை நம்ம உண்மையாக கண்டித்தோம். எங்கேருந்து வந்தது இதெல்லாம்? சரிங்களா? குற்றவாளி வந்து சாதியின் பெயரால் அடையாளம் செய்வது தவறு அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம் இதில். ஸோ அதெல்லாம் மிக நிச்சயமாகும். நீங்கள் பாருங்களேன், எந்த வினைக்குமே ஆதரவும் எதிர்ப்பும் இருக்கத்தான் செய்யும். அந்த எதிர்ப்பில் சில சமயங்களில் மிக நியாயமான காரணங்கள் இருக்கும். அதை நானும் ஒத்துக்கிறேன், அது நியாயம்தான், அவர் தந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோம். அது விலக்கி கொள்ளப்பட்டது, பார்த்துட்டோம்.
ஓகே, அதான் அந்த hemant soren அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கு. குற்றம் என்ன, குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா நிலக்கடி மற்றும் வந்து நில மோசடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நில மோசடி
அடுத்த கட்டமாக இது எப்படி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? ஏன்னா இப்போ தேர்தல் வருது, அது தனி ஒரு விஷயமா பார்த்தாலுமே கூட இது வந்து ஏதாவது விரைவுபடுத்தப்படுமா ஏதாவது?
இல்லை விரைவுபடுத்துறதுங்கிறது இவங்க கையிலே இல்லைங்க, அதெல்லாம் நீதிமன்றத்துக்கு போய்டும். It's going to be legal process அது டுகெதர். சரிங்களா? ஒரு நீதிமன்றத்துக்கு முன்னாலே வழக்கு சமர்ப்பிக்கப்படும், ஒரு முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்வார்கள், அது பேர் நீதிமன்றம் எடுத்துக்கும். சரிங்களா? அதனால் இது அமலாக்கத்துறைக்கு அது மேலே வேலையே இல்லை. ஆனால் இந்த முதல் தகவல் அறிக்கை எப்போது தாக்கல் செய்யப்பட போகிறது அப்படிங்கிறத கேள்விக்குறி. அது உடனடியாக செய்ய போகிறார்களா, இன்னும் ஒரு மாதம் கழித்தா 2 மாதம் கழித்தாங்கிறதுலாம் ஒன்றுமே தெரியல. ஏன்னா ஆனஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா இந்த நில மோசடி வழக்குடைய முழு விவரங்களும் எனக்கு தெரியல இது வரைக்கும். நில மோசடி நடந்திருக்கிறது, அது ஆராய்ந்து வருகிறார்கள், அது மீது ஏதோ ஆதாரங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான் தெரியும். உண்மையிலேயே உங்களுடைய ஆதாரம் எந்த அளவுக்கு வலுவானதாக இருக்கிறது, இன்னும் மேலும் ஆதாரங்கள் சேர்க்க வேண்டியுள்ளதா, இதுவே போதுமா அப்படிங்கிறத அமலாக்கத்துறை இனிமேல் தான் முடிவு செய்யும். இதுவரையில் திரட்டிய ஆதாரங்களே போதும் என்று கருதினால் உடனடியாக அவர்கள் முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யலாம். அதன் பிறகு எல்லாமே நீதிமன்றத்துக்கு முன்னால் போயிடும். அதனால் நல்லா ஞாபகம் வச்சு போனேன், ஏற்கனவே பல முறை சொன்னது தான், அமலாக்கத்துறை தானாக எந்த ஒரு தண்டனையும் தந்துவிட முடியாது. எல்லாமே நீதிமன்றத்தின்குள்ளே தான் போகணும். நீதிமன்றத்துக்கு போனதுக்கப்புறம் அவங்க யாருமே சாதாரண ஆளுங்க இல்லைங்க. ஏற்கனவே முதல்வராக இருந்திருக்காங்க, தந்தையாக இருந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க மீது ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் இருந்திருக்கின்றன. ஆனால் அவர்களுக்கு எதுவுமே புதிதில்லை. அவர்களுக்கு எல்லா வசதிகளும் இருக்கின்றன, ஆதாரங்கள் இந்த பக்கம் இருக்கின்றன. 2 பேரும் மோதிக்கொள்ளட்டும், அவ்வளோதான். நம்ம பொறுத்தவரை ஒன்றே ஒன்று தான், அது யாராக இருந்தாலுமே குற்றம் செய்தவர்கள் மிக நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், அது யாராக இருந்தாலுமே கூட. அதான் தெளிவாக இருக்கும். அது முதல்வருங்கனால அதெல்லாம் இல்லையா அப்படின்னா இல்லை, அவர்கள் மீதும் போகும். ஒரு விதத்தில் சாமானியர்கள் ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது இப்போது.
இப்போ அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா champai soren அப்படிங்கிற வர வந்து இப்போதைக்கு முதல்வராக மாற்றிருக்கிறாங்க.
ஆமாம்
ஏற்கனவே ஒரு 5 முறை வரைக்கும் எம்எல்ஏ இருந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் வருது.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ இவரையும் வந்து டார்கெட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
அப்படிலாம் இல்லை. இங்கே பாருங்களேன், இந்த டார்கெட் பண்ணுறது அப்படிங்கிற கேள்வியே வந்து என்கிட்ட வரல. நான் அதை எதிர்க்கிறதே, அதாவது எதிர்பார்க்குறதே இல்லை. ஏன்னா அதில் ஒரு டார்கெட் பண்ணால் மட்டுமே ஒருத்தரை கொண்டு போய்ட்டு அரெஸ்ட் பண்ணிட முடியாதுங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், அப்படி தான். ஒரு வழக்குக்கான வலுவான ஆதாரம் இருக்க வேண்டும். ஆனால் இதை இப்படி சொல்லலாம், நீங்கள் கேட்டீங்கன்னா நான் ஒத்துப்பேன். என்னென்னா, அப்போது யார் மேலாம் நடவடிக்கை எடுக்கப்படவில்லையோ அவங்களாம் குற்றமற்றவங்களா, அவருக்கெல்லாம் ஆதாரம் இல்லையா அப்படின்னா இருக்கலாம், அது தெரியாது. ஆனால் நடவடிக்கை என்று எடுக்கப்படுகிற போது மிக நிச்சயமாக அந்த இடத்துல வலுவான ஆதாரம் இருக்கிறது.
ஆனால் வலுவான ஆதாரம் இருக்கிற அத்தனை பேர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா அப்படின்னா அது ஒரு அரசியல் கேள்வி, அது எனக்கு தெரியாது. சரிங்களா? எடுக்கப்பட்ட நடவடிக்கை எல்லாமே வலுவான ஆதாரங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். நீங்கள் எந்த நீதிமன்றத்திலையா போயிட்டு ஒரு கேஸே இல்லாமல் அமலாக்கத்துறை இந்த மாதிரி ஒரு கேஸ் போட்டிருக்கா சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இந்த கேஸோட மிக வலுவான வழக்கு. இந்த வலுவான வழக்காக இல்லாமல் யோசிச்சு பாருங்களேன். ஒரு மாநிலத்தின் முதல்வராக இருக்கிறவர் மீது ஒரு விசாரணை நடத்தி அவர் அமலாக்கத்துறை விசாரணை கைதியாக கொண்டு செல்கிறது அப்படின்னா ஒரு வலுவான ஆதாரம் இல்லாமல் பண்ணிருக்கூட நீங்கள் நினைக்க
வலுவான ஆதாரத்தோட தான் வந்து இந்த இடி பதிவு பண்ணியிருக்காங்க இதை. அப்படிங்கும்போது அப்போ இடி இதுலேருந்து பின்வாங்கறக்கோ வழி இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
ஏன் பின் வாங்கணும்? அந்த வழக்கு போடுறது அமலாக்கத்துறை தானே, ஏன் பின் வாங்கணும்? இது சில மாநிலங்கள் நடைபெறுகிறது. பேரெல்லாம் சொல்ல விரும்பல, எந்த மாநிலங்கள்லாம் நீங்களே
இல்லை ஒருவேளை வேற ஏதாவது அரசியல் காரணம் மாறி இவர் வந்து இல்லை நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னா எதுவும் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இது பாருங்களேன். இது மாதிரியான குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து சொல்லப்படுகின்றன, புகார்கள் சொல்லப்படுகின்றன. அது பல சமயங்கள் உண்மையாகவும் இருந்திருக்கலாம், எனக்கு தெரியாது. என்ன முதல்ல வழக்கு போடுவது, அதன் பிறகு அந்த வழக்கை நீர்த்து போகச் செய்வது, இது மாதிரிலாம் இருக்குது. இது இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஒரு கர்ஸ், ஒரு சாபக்கேடு. சில வழக்குகளை வந்து வலுவாக நடத்துவதும், சில வழக்குகளை நீர்த்து போகச் செய்வதும், அதன் பின்னால் அரசியல் இருக்கலாம், அவ்வளோ மிக நிச்சயமாக அரசியல் இருக்கலாம், இதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. அதற்காக நம்ம புலனாய்வு அமைப்புகளை வந்து கைவிட்டு விட முடியாது. நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஹோப் அதுதான் சாமானியனுக்கு. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒருவர் அவதூறாக ஏதோ எழுதிவிட்டார், பேசிவிட்டார் என்று சொன்னால் உடனடியாக கைது. அவருக்கு என்ன பின்புலம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஒரு 10 நாள் உள்ள ஜெயிலில் வந்துட்டு வந்தாருன்னா அதுக்கப்புறம் 11ஆம் நாள் அவருக்கு வேலையும் இல்லை, குடும்பத்தை காப்பாற்றி ஆகணும். அநேகமாக அவர்கள் சாமானியர்கள் தான், ஒரு சிலரை தவிர்த்து மீதியெல்லாம். ஒரு சாமானியனுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை, அவனை எப்படி வேணால் கைது செய்யலாம். ஆனால் பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக சொல்லப்படுகிற மிகவும் வலுவான ஒரு நபருக்கு மட்டும் இவ்வளோ கேள்வி ஏன் வருதுன்னு கேட்குறேன் நான். உண்டா இல்லையா? யோசிச்சு பாருங்கள். செய்தித்தாளை பாருங்கள், எத்தனை பேர் அவதூறு மீது அவதூறு வழக்கு போடப்படுகிறது, எத்தனை பேர் உடனடியாக கைது செய்யப்படுகிறார்கள், எத்தனை பேர் அரசியல் காரணங்களாக கைது செய்யப்படுகிறார்கள், காரணமே இல்லாமல் எத்தனை பேர் கைது செய்யப்படுகிறார்கள், அவர்கள் எந்த பிரிவை சேர்ந்தவர்கள் பாருங்கள். ஏற்கனவே சொன்னோம், நம்ம சாதியெல்லாம் பார்க்குறதே இல்லை, சரிங்களா? ஆனால் அடிப்படை ஆதாரங்கள் இல்லாமல் எத்தனை சாமானியர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், அவர் யாருன்னு நீங்கள் பாருங்களேன். அவங்களுக்காக யாரும் குரல் கொடுக்கல, அதுக்காக குரல் கொடுத்தா சந்தோஷப்படுவேன். இவங்கெல்லாம் குரல் கொடுப்பதற்கு தகுதியற்றவர்கள்ங்க, மன்னிக்கணும். இவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள், மிகப்பெரிய புள்ளிகள். இல்லை என்றால் அவர்கள் வழக்கால் வெளியே வரட்டுமே, அவங்களுக்காக நம்ம போய் ஏன் இந்த அளவுக்கு வாதாடணும் அப்படிங்கிறது தான். ஆனால் வேற ஒன்றுமே இல்லை. ஒரு சாமானியர்களை நீங்கள் நட்ட ராத்திரியில் சந்தேகத்திடமாக திரிகிறார் என்று சொல்லி கைது செய்து அவனை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வைக்கிறீங்க. ஏதோ ஒரு வழக்கில் ஒரு ஆள் கிடைக்கலன்னா அந்த வழக்கை இவர் மேலே போட்டு இவர் தான் குற்றம் செய்தவர் நீங்கள் சொல்லிக்கிறீங்க. இதெல்லாம் நம்ம எடுத்து போராடவே இல்லை. ஆனால் நல்லாக மிக நிச்சயமாக பல நூறு கோடி, பல ஆயிரம் கோடி கொள்ளை நடந்திருக்கிறது, மோசடி நடந்திருக்கிறது, இதை வைத்துக்கொண்டு அவர்கள் பயனடைந்திருக்கிறார்கள் என்கிற போது அவர் ஒரு அரசியல்வாதி என்பதற்காகவே அவருக்கு நாம் விட்டுக் கொடுக்கணுமா என்ன?
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
குவியம் மீடியா ஒர்க்ஸ் தயாரிப்பில் ரக்ஷன் கேபியு தீனா நடித்துள்ள மறக்குமா நெஞ்சம் வெற்றி நடை போடுகிறது.